நண்பர்களுக்கு வணக்கம். நிறைய நண்பர்கள் கேட்டுகிட்டே இருந்த புதிய TEST BATCH அனௌன்ஸ்மெண்ட்டை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? கனிச்சாறு TEST BATCH. ஓகேங்களா? குரூப் 4 எக்ஸாமுக்கு ஃபுல் ஃப்ளெஜ்டான, ஓகேங்களா, முழுமையான ஒரு TEST BATCH தான் இது. ஓகேங்களா? ஜிஎஸ், தமிழ் இருக்குது, ஜிஎஸ் இருக்குது, மேக்ஸ் இருக்குது. ஓகேங்களா? எல்லாமே சேர்ந்த மாதிரியான TEST BATCH. நீங்கள் குரூப் 4 எக்ஸாமுக்கு அடுத்ததாக இருக்க போகிற 120 நாளை, ஓகேங்களா, இந்த டெஸ்ட் பேட்சை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மொத்தமாக 35 தேர்வுகள் இருக்க போது, ஓகேங்களா, 4000க்கும் மேற்பட்ட கேள்விகளை நீங்கள் அட்டன் பண்ண போகிறீங்க. ஓகேங்களா? என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தோன்னா 18 மார்ச். ஓகேங்களா? வர புதன்கிழமை இந்த தேர்வு ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? சிலபஸ் பேஸ்டு டெஸ்ட் சீரீஸ். ஓகேங்களா? சிலபஸை பேஸ் பண்ண மாதிரியான டெஸ்ட் சீரீஸ். பட் புத்தகத்தில் அந்த சிலபஸ் சார்ந்த எந்தெந்த தலைப்புகள் கவர் ஆகுதோ அதுக்கான வேர் டு ஸ்டடியும் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இப்போ இந்த தேர்வில் மொத்தமாக எடுத்துக்கிட்டோன்னா 23 யூனிட் டெஸ்ட் இருக்குது. ஓகேங்களா? மொத்தமாக 35 தேர்வுகள் பார்த்தோமா, அதில் 23 யூனிட் டெஸ்ட் இருக்குது, 9 ரிவிஷன் டெஸ்ட் இருக்குது. ஓகேங்களா? யூனிட் டெஸ்ட்டு மட்டும் முக்கியம் இல்லை, ரிவிஷன் டெஸ்ட்டு தான் ரொம்ப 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 முக்கியம். ஓகேங்களா? அதனால் ரிவிஷன் டெஸ்ட்டும் ஒரு 9 தேர்வுகள் இருக்கும்போது ஃபுல் டெஸ்ட்டாக ஒரு 3 தேர்வுகள் இருக்கும் போது, ஓகேங்களா, மொத்தமாக 35 தேர்வுகளை நீங்கள் எழுத போகிறீங்க. ஓகேங்களா? இந்த டெஸ்ட் பேட்சை நீங்கள் ஏன் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு காரணம் பாருங்கள், அடுத்து ஒரு 120 நாட்கள் இருக்குது. ஓகேங்களா? 4 மாதங்கள் இருக்குது. இந்த 4 மாதங்களை நம்ம கரெக்டாக பிளான் பண்ணால் மட்டும்தான் எக்ஸாமை நம்மளால் கிராக் பண்ண முடியும். ஓகேங்களா? அதனால் இந்த 120 நாளையும் நீங்கள் என்கேஜாக வச்சுக்கணும். ஓகேங்களா? எக்ஸாம் பாயிண்ட்டை விட்டு நீங்கள் நகரக்கூடாது. ஓகேங்களா? ஒரு ட்ரெயின் போயிட்டுருக்குன்னா இப்போ நீங்கள் அந்த ட்ரெயினில் ஏறினீங்கன்னா தான் அந்த ஒரு டெஸ்டினேஷனுக்கு போக முடியும். ஓகேங்களா? இந்த TEST BATCH அந்த வேலையை தான் செய்ய போகுது. நீங்கள் ஒரு ட்ரெயினில் ஏற போகிறீங்க, உங்களை அந்த டெஸ்டினேஷனில் கூப்பிட்டு போய் இந்த TEST BATCH விட போகுது. ஓகேங்களா? நீங்கள் ஃபுல் ஃப்ளெஜ்டாக படிச்சுட்டு வாரத்துக்கு 2 தேர்வுகள். ஓகேங்களா? 35 தேர்வுகள் சொல்லியிருந்தோம், வாரத்திற்கு 2 தேர்வுகள். ஓகேங்களா? வாரத்திற்கு ஒரு ஜிஎஸ், ஒரு தமிழ் தேர்வு. ஓகேங்களா? ஜிஎஸ் எடுத்துக்கிட்டோம்னா மேக்ஸு ஜிஎஸ் ரெண்டும் கவர் ஆகி வந்துடும். தமிழ் தேர்வில் 100 தமிழ் கேள்விகள் இடம்பெறும். ஓகேங்களா? இந்த 120 நாட்களில் நீங்கள் 35 தேர்வுகள், ஓகேங்களா, 35 தேர்வுகள் எழுதுறது மூலிமா 4000க்கும் மேற்பட்ட, ஓகேங்களா, கேள்விகளை அட்டன் பண்ணியிருப்பீங்க குரூப் 4 எக்ஸாம் முடிகிறதுக்கு முன்னாடி. ஓகேங்களா? கேள்விகளோட தரத்தை பற்றி நம்ம சொல்ல தேவையில்லை, நண்பர்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த டிஎன்பிஎஸ்சி வினாத்தாள் போலவே, ஓகேங்களா, ஒரிஜினல் எக்ஸாமில் கேள்விகள் எப்படி இடம்பெறுமோ, எந்த லெவல் டஃப்னஸோட எந்த ஸ்டாண்டர்டில் கொஷின் இடம்பெறுமோ அதே ஸ்டாண்டர்டில் கேள்விகள் இருக்கும். நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுற எல்லா நண்பர்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்ம ஸ்டாண்டர்டாக தான் எப்போவுமே கேள்விகள் கேட்போம். அதை விட இன்னும் ஸ்டாண்டர்டாக, ஓகேங்களா, இன்னும் ஸ்டாண்டர்டாக நம்ம கொஷின் பேட்டர்ன் எடுத்துக்கிட்டோம்னா டிஎன்பிஎஸ்சி கொஷின் பேட்டர்னில் ஒரு 4-5 முறைகள் இருக்குது. ஓகேங்களா? சிம்பிளாக சொல்லணும்னா மேட்ச் the ஃபாலோயிங்கில் ஒன்று கேட்பாங்க, டைரெக்டாக ஓகேங்களா what is what அப்படின்ற மாடலில் ஒரு கேள்வி வரும். அடுத்ததாக இயர் சார்ந்த ஒரு கேள்விகள் வரும். அடுத்ததாக கூற்று காரணத்திலிருந்து கேள்விகள் வரும். அதுக்கு அடுத்ததாக சரியான இணையை கண்டறிக, இந்த மாதிரி கேள்விகள் வரும். ஓகேங்களா? இதையெல்லாம் அனலைஸ் பண்ணி எக்ஸாமில் எப்படி கேள்விகள் இருக்குமோ அதே மாதிரியான ஒரு பேட்டர்னில் தான் வரப்போகிற TEST BATCH. ஓகேங்களா? இந்த டெஸ்ட் பேட்சோட கேள்விகளும் அமைய போகுது. ஓகேங்களா? அடுத்ததாக ஒவ்வொரு தேர்வுக்கு முன்னரும் என்னன்னா வேர் டு ஸ்டடி கொடுக்கப்படும். டீட்டெயில்டான வேர் டு ஸ்டடி. ஓகேங்களா? நீங்கள் இதெல்லாம் இருக்கா அப்படின்னு நீங்கள் யோசிக்கிற அளவுக்கான சின்ன சின்ன பாயிண்ட்டை கூட, ஓகேங்களா, சின்னதாக ஒரு தலைப்பு கவர் ஆயிருந்தாலும் அதையும் நம்ம இந்த வேர் டு ஸ்டடியில் பார்க்க போகிறோம். பின்னாடி அதுக்கான ஒரு ஷெடியூல் வச்சுருக்கேன், அதை பார்க்கலாம். இல்லை, அடுத்ததாக கவர்மெண்ட் மெட்டீரியல், எந்தெந்த டாப்பிக்கெலாம் கவர்மெண்ட் மெட்டீரியல் ரொம்ப முக்கியமோ அதையும் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்ததாக இடையிடையே நம்ம சொன்ன மாதிரி 9 ரிவிஷன் தேர்வுகளை எழுத போகிறோம். ஓகேங்களா? அடுத்ததாக ரிவிஷன் தேர்வுக்கு ரேங்க் லிஸ்ட்டு வெளியிடப்படும். ஒவ்வொரு ரிவிஷன் டெஸ்ட்டுக்கும் ரேங்க் லிஸ்ட் வெளியிடப்படும். ஓகேங்களா? நம்ம எந்த லெவலுக்கு படிக்கிறோம், ஓகேங்களா, நம்மளை விட எவ்வளோ பேர் இன்னும் நல்லா படிக்கிறாங்க, நமக்கு காம்படிஷனாக எவ்வளோ பேர் இருக்காங்கன்ற புரிதலை இந்த ரேங்க் லிஸ்ட் நமக்கு கொண்டு வரும். அடுத்ததாக தேர்வு காலையில் 10 மணிக்கு வினாத்தாள் ஷேர் ஆகும். அதே மாதிரி அதுக்கான கீ ஆன்சர் ஈவினிங் 6 மணிக்கு பகிரப்படும். ஓகேங்களா? அடுத்து வர 120 நாட்கள் தான் உங்கள் எதிர்காலமே இருக்குது. அதனால் உழைங்க. ஓகேங்களா? உழைச்சனா கண்டிப்பாக அதுக்கான ஊதியம் கிடைக்கும், கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். ஓகேங்களா? அடுத்து வர 120 நாட்களை நம்ம சரியான முறையில் செலவு செய்தோன்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம ஷெடியூலுக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த குறளை பார்த்துடலாம். தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். தெய்வத்தாலே ஒரு முடியாத ஒரு விஷயத்தையும் நம்மளோட முயற்சியின் மூலமாக அந்த செயலை நம்ம நிறைவேற்றி காட்டலாம். ஓகேங்களா? அதனால் கண்டிப்பாக முயற்சிக்க மட்டும் தவறாதீங்க. கண்டிப்பாக முயற்சி நமக்கு ஒரு நாள் வெற்றியை கொண்டு வந்தே தீரும். ஓகேங்களா? இப்போ நம்ம ஷெடியூலை பார்ப்போம். ஓகேங்களா? ஷெடியூலை பாருங்கள். 18ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? தமிழ் தேர்வுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எடுத்திங்கன்னா ஒவ்வொரு அலகுலையும், ஓகேங்களா, சிலபஸ் சைஸான டெஸ்ட் சீரிஸ் தான். ஓகேங்களா? இப்போ முதல் அலகு பாருங்கள், பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல், சந்திப்பிழை, இந்த எழுத்து டாபிக்கு கீழே வர எல்லாத்தையுமே கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் 6ஆம் வகுப்பு புத்தகத்தில் இருக்கிற புதிய புத்தகத்தில் இருக்கிற இலக்கண பார்ட்டியும் ஆட் பண்ணியிருக்கிறோம். ஓகேங்களா? அதனால் நீங்கள் நியூ புக்கையும் படிப்பீங்க, ஓல்டு புக்கையும் படிப்பீங்க. இதுக்கான டீட்டெயில்டான வேர் டு ஸ்டடியும் நம்மக்கிட்ட இருக்குது. ஓகேங்களா? இப்போ இந்த தலைப்பை பார்த்துக்கோங்க. பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருக்குங்களா? ஒரு 4-5 லைனில் சிலபஸ் கொடுத்து முடிச்சிட்டாங்க. பட் இதுக்கான வேர் டு ஸ்டடியை பாருங்கள், ரொம்ப டீப்பாக அனலைஸ் பண்ணி இதுக்கான வேர் டு ஸ்டடியை ரெடி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? பாருங்கள், Tamil where to study test 1 அலகு 1ல் இலக்கணம் எழுத்து பிரித்து எழுதுதலுக்கு மட்டுமே நீங்கள் இத்தனை சோர்ஸை ரெஃபர் பண்ணணும். அதே மாதிரி நியூ புக் ஓல்டு புக் தனித்தனியாக பிரிச்சே கொடுத்துட்டேன். நியூ புக்குக்கு ரெஃபர் பண்ண வேண்டிய டாபிக்ஸ், ஓல்டு புக்கில் ரெஃபர் பண்ண வேண்டிய டாபிக்ஸ். இது வெறும் பிரித்து எழுதுதல் சேர்த்து எழுதுதலுக்கு மட்டும்தான். ஓகேங்களா? டீப்பாக அனலைஸ் பண்ணி 11th 12th old book கூட போயாச்சு. ஓகேங்களா? டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணி இப்போ சந்திப்பிழைன்னு எடுத்துட்டோம், நியூ புக்கில் இவ்வளோ கண்டென்ட் இருக்குது, ஓல்டு புக்கில் ஓகேங்களா பக்கம் கூட ஓகேங்களா எந்தெந்த புத்தகத்தில் எந்தெந்த பாடத்தில் எந்தெந்த பக்கத்துலலாம் கவர் ஆகுதோ அதுக்கான டீட்டெயில்டான அனலைஸ் பண்ணி அதுக்கான வேர் டு ஸ்டடி ரெடி பண்ணியாச்சு. ஓகேங்களா? இந்த தேர்வை நீங்கள் எழுதுறதன் மூலமாக டாபிக் எங்கெங்கெல்லாம் கவர் ஆகிருக்குதோ ஓகேங்களா, சின்னதாக ஒரு இடத்துல கவர் ஆகியிருந்தால் கூட அந்த டாப்பிக்கு கூட மேக்ஸிமம் நீங்கள் கவர் பண்ணி முடிச்சிடுவீங்க. இந்த சிலபஸை நீங்கள் அப்படியே ஓகேங்களா இந்த ஷெடியூல் அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா எக்ஸாம் வர்றதுக்குள்ளே உங்களால் ஃபுல் சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணி எக்ஸாமுக்கு தயாராக சிறப்பாக தயாராகிடலாம். ஓகேங்களா? அடுத்ததாக குறில் நெடில் வேறுபாடு எடுத்துக்கிட்டோன்னா அதுக்கு நியூ புக்கில் என்ன கண்டென்ட் இருக்குது, ஓல்டு புக்கில் வேறு கண்டென்ட் என்ன கண்டென்ட் இருக்குது, நம்ம சேனலில் வீடியோவும் இருக்குது. ஓகேங்களா? வேணும்னா நீங்கள் அதை கூட ரெஃபர் பண்ணிக்கலாம். அடுத்ததாக லகர லகர ழகர வேறுபாடு, நகர நகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு. நியூ புக்கில் எங்கெங்கெல்லாம் ரெஃபர் பண்ணோம், ஓல்டு புக்கில் எங்கெங்கெல்லாம் ரெஃபர் பண்ணோம், டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணி எல்லாத்தையும் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அடுத்ததாக இணை எழுத்துக்கள், அதே மாதிரி நியூ புக் ஓல்டு புக். அதுக்கு அடுத்ததாக சுட்டு எழுத்துக்கள். ஓகேங்களா? சுட்டு எழுத்துக்கள் நியூ புக் ஓல்டு புக். ஓகேங்களா? அடுத்ததாக வினா எழுத்துக்கள் நியூ புக் ஓல்டு புக். ஓகேங்களா? எவ்வளோ கண்டென்ட் இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இன்னொன்று நீங்கள் நினச்சும் பயப்படக்கூடாது, இவ்வளோ கண்டென்ட் இருக்கே. ஓகேங்களா? வாரத்திற்கு ஒரு தேர்வுன்னு சொல்லியிருக்கோம். வாரத்திற்கு ஒரு தமிழ் தேர்வு, ஒரு ஜிஎஸ் தேர்வு, ஆக மொத்தத்தில் வாரத்திற்கு 2 தேர்வு நடைபெறும். ஒரு வாரத்தில் இவ்வளோ படிக்க முடியுமானா தாராளமாக படிக்க முடியும். ஓகேங்களா? ஒரு வாரம் ஃபுல்லாக டைம் இருக்கும் போது நீங்கள் ஒரு ஆஃப் டேவை ஓகேங்களா ஆஃப் டேவை தமிழுக்கு ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா இருக்கிற மிச்ச டைமை வந்து நீங்கள் ஜிஎஸ்க்கு ஸ்பெண்ட் பண்ணலாம். சார் நான் ஒர்க்குக்கு போகிறேன், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்குன்னா காலையில் இருக்கிற டைம் ஓகேங்களா உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கிற காலையில் டைமை நீங்கள் தமிழுக்கு பயன்படுத்திக்கிட்டு ஈவினிங்க்கு மேலே அல்லது ஆஃப்டர்நூனுக்கு மேலே இருக்கிற டைமை நீங்கள் ஜிஎஸ்க்கு பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? கண்டிப்பாக எல்லாராலையும் படிக்கக்கூடிய இதெல்லாம் எடுத்தோன்னா சின்ன சின்ன டாப்பிக்காக தான் இருக்கும். ஓகேங்களா? பார்க்குறதுக்கு நமக்கு இவ்வளோ டாபிக் மாதிரி இருக்கும். நீங்கள் புத்தகத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 லைனில் அல்லது ஒரு 4-5 கேள்விகளாக தான் இந்த டாபிக் கவர் ஆகிருக்கும். ஓகேங்களா? நல்லா ரொம்பலாம் பயப்பட தேவையில்லை. ஆனால் நம்ம வேர் டு ஸ்டடி ரொம்ப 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 டீட்டெயில்டாக கவர் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இந்த வேர் டு ஸ்டடி ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கு மட்டும் இப்போ கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு தேர்வுக்கும் ஓகேங்களா நீங்கள் TEST BATCH-இல் சேர்ந்ததும் அடுத்த டெஸ்ட்டு வரப்போ அதுக்கான வேர் டு ஸ்டடி அப்லோட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? நீங்கள் அப்படியே படிச்சுட்டே வந்தீங்கன்னா உங்கள் சிலபஸ் ஓகேங்களா சிலபஸ் மொத்தமாக நீங்கள் கவர் பண்ணிடலாம். ஓகேங்களா? அதே மாதிரி ஜிஎஸ்க்கும் வேர் டு ஸ்டடி பாருங்கள். டெஸ்ட்டு 1ன்னு எடுத்துக்கிட்டோன்னா ஷெடியூலுக்கு போயிடுவோம். பாருங்கள், ஷெடியூலில் டெஸ்ட்டு 2 ஓகேங்களா, டெஸ்ட்டு 2ல் இந்தியாவின் வரலாறு ஓகேங்களா நம்ம ஹிஸ்ட்ரியில் கொஞ்சம் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கூடவே 2 2 4 4 தலைவர்களை பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஒரு 4 தலைவர்களை பார்த்தோன்னா எளிமையாக முடிச்சிடலாம். ஓகேங்களா? இந்த தலைவர்கள் சார்ந்த டேட்டாஸ் புத்தகத்தில் எங்கே இருக்கணும், வேர் டு ஸ்டடியில் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அடுத்ததாக யூனிட் 6 எடுத்தோன்னா இதோட ஓகேங்களா இந்த டாப்பிக்கான வேர் டு ஸ்டடி இருக்குது. அடுத்ததாக இந்திய ஆட்சியல். ஓகேங்களா?
பாலிட்டிக்கான வேர் டு ஸ்டடி இருக்குது. ஓகேங்களா? மொத்தமாக எந்த டாப்பிக்கில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இந்தியாவின் வரலாறு ஹிஸ்ட்ரி பார்க்க போகிறோம். அடுத்ததாக யூனிட் 6, இதுக்கு முன்னாடி யூனிட் 8ஆக இருந்த யூனிட் 6ஐ பார்க்க போகிறோம். அடுத்ததாக பாலிட்டி கவர் பண்ண போகிறோம். ஏன் இத்தனை சப்ஜெக்ட் நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தோன்னா நமக்கு நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்குள்ளே இந்த 3 டாப்பிக்கை நம்ம முடிச்சிடுவோம். ஓகேங்களா? இதிலிருந்து தான் கேள்விகள் அதிகமாக வரும் இந்த தலைப்புகள்லேருந்து. ஓகேங்களா? அதனால் நம்ம நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்குள்ளவே இந்த சிலபஸ் எல்லாம் நம்ம கவர் பண்ணிடுவோம். ஓகேங்களா? 3 3 யூனிட்டாக வாரத்துக்கு ஒரு டெஸ்ட்டு தான் எழுத போகிறோம். ஓகேங்களா? அதனால் தாராளமாக படிக்க டைம் இருக்கும். அதனால் தாராளமாக நீங்கள் படிக்கலாம். ஓகேங்களா? அடுத்ததாக மேக்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா இதுக்கான புக் சோர்ஸ். ஓகேங்களா? புக் சோர்ஸ் நான் Telegram சேனலில் அப்லோட் பண்ணிவிடுவேன், நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஷின் வேணும்னா ரெஃபர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஷினும் ரெஃபர் பண்ண வேண்டியது அவசியம். இப்போது நம்ம ஜிஎஸ்க்கான வேர் டு ஸ்டடிக்கு போவோம். தமிழுக்கான டீட்டெயில்டான வேர் டு ஸ்டடி பார்த்தோமா, அதே மாதிரி ஜிஎஸ்க்கான வேர் டு ஸ்டடி சிந்துவெளி நாகரிகம் 6th book, 9th book, 11th book. இதுக்கு நம்ம வீடியோஸும் போட்டிருக்கோம். 6th book 9th book வேணும்னா அதையும் நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். அடுத்ததாக குப்தர்கள்னு பார்த்தோன்னா 6th book, 11th book. அதே மாதிரி தலைவர்கள்னு எடுத்தோன்னா காந்தியடிகள், அம்பேத்கர், பகத்சிங், இவங்க 3 பேர்களுக்கும் ஓகேங்களா எந்தெந்த புத்தகத்தில் டேட்டா கவர் ஆகுதோ எல்லாம் கொடுத்துருக்கோம். இது எல்லாத்தையும் கூட நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்ததாக இந்திய அரசியலமைப்பு. ஓகேங்களா? பாலிட்டிக்கு எங்கெங்கெல்லாம் சோர்ஸ் கவர் ஆகுதோ எல்லாத்தையும் கொடுத்துருக்கோம் அந்த சிலபஸில். ஓகேங்களா? நம்ம டெஸ்ட்டுக்கு கொடுத்துருக்கிற டாபிக். அதே மாதிரி யூனிட் 6 எடுத்தோன்னா அது தொடர்பான தொல்லியல் தமிழ் சமுதாய வரலாறு, அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள், இதுக்கு தேவையான டேட்டாஸையும் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? புக் சோர்ஸையும் டீட்டெயிலான புக் சோர்ஸையும் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அடுத்ததா இதுக்கான ஃபீஸ் எவ்வளோ இருக்க போகுது? ஓகேங்களா? இதுக்கான ஃபீஸ் எவ்வளோனா இவ்வளோ நேரம் ஷெடியூலை பார்த்தீங்க, இருங்க ஷெடியூலை இன்னும் கூட டீட்டெயில்டாக பார்த்துடலாம். டெஸ்ட்டு மட்டும்தான் பார்த்துருக்கோம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், தமிழ் தேர்வு நடக்குதுங்களா? அடுத்ததாக ஜிஎஸ், திரும்பவும் தமிழ் ஜிஎஸ் இப்படியே போயிட்டே இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட டைமில் ஓகேங்களா 4 4 டெஸ்ட்டு ஒரு ஒரு ஜிஎஸ்லேயும் தமிழ்லையும் எழுதி முடித்ததும் 8வது டெஸ்ட்டாக ஓகேங்களா ஜிஎஸ்ல நம்ம ரிவிஷன் டெஸ்ட்டு எழுதுவோம். ஓகேங்களா? அதே மாதிரி தமிழுக்கும் ஓகேங்களா தமிழுக்கும் இடையில ரிவிஷன் டெஸ்ட்டு வரும். ஓகேங்களா? இந்த மாதிரி மொத்தமாக 9 ரிவிஷன் டெஸ்ட் இருக்க போகுது. ஓகேங்களா? 9 ரிவிஷன் டெஸ்ட் வரப்போகுது. நான் இது இந்த ஷெடியூல் ஓகேங்களா இந்த schedule pdf கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், Telegram சேனல்லையும் அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்களா? நண்பர்கள் பாருங்கள், இந்த டெஸ்ட் ஷெடியூலும் இந்த வேர் டு ஸ்டடியும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்னு தோணுனா ஓகேங்களா கரெக்டான பாத்தில் நம்ம போவோம். ஓகேங்களா? கரெக்டாக இருக்கும் தோணுனா உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தால் மட்டும் இந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். ஓகேங்களா? மொத்தமாக நான் கணக்கு பண்ணி வச்சது எவ்வளோன்னு பார்த்தோன்னா இந்த டெஸ்ட் பேட்சுக்கு 300 ருபீஸ். ஓகேங்களா? TEST BATCH fees எவ்வளோன்னு பார்த்தோன்னா 300 ரூபாய். ஓகேங்களா? TEST BATCH fees 300 ரூபாய். நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா 120 நாளுங்களா, 120 நாளுக்கு 300 ரூபாய்னு நீங்கள் டிவைட் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட 2 ரூபாய் 50 காசு தான் வரும் ஒரு நாளைக்கு.
ஓகேங்களா? ரொம்பலாம் அதிகமாக நீங்கள் செலவு பண்ணல. ஒரு நாளைக்கு ஒரு 2 ரூபாய் 50 காசு, ஓகேங்களா? 2000 ரூபாய் நீங்கள் செலவு பண்ணிங்கன்னா இந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணிடலாம். ஓகேங்களா? எளிமையாக எல்லாரும், ஓகேங்களா, எல்லாரும் பே பண்ணி அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸில் தான் இந்த TEST BATCH கொண்டு வந்திருக்கோம். டீட்டெயில்டான வேர் டு ஸ்டடி, டீட்டெயில்டான ஷெடியூல். ஓகேங்களா? மொத்தமாக 35 தேர்வுகளை நீங்கள் எழுத போகிறீங்க. உங்களுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான ஒரு டெஸ்ட் சீரிஸ் தான் இது. ஓகேங்களா? நண்பர்கள் பயன்படுத்திக்கோங்க. இதுதான் கடைசி வாய்ப்பு. ஏன்னா இன்னும் நமக்கு 4 மாதங்கள் தான் இருக்குது. ஓகேங்களா? கடைசி வாய்ப்பு. இப்போதுலேருந்தே நீங்கள் ஷெடியூலை ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா எக்ஸாம் முடிகிறதுக்குள்ளே கண்டிப்பாக உங்களால் இந்த எக்ஸாமை கிராக் பண்ண முடியும். ஓகேங்களா? இந்த டெஸ்ட் பேட்சில் சேர்கிறதுக்கு இந்த நம்பருக்கு, ஓகேங்களா, இந்த நம்பருக்கு கூகுள் பே அல்லது ஃபோன்பே மூலயமா 300 ருபீஸ், ஓகேங்களா, 300 ரூபாய் செலுத்திட்டு அதோட ஸ்க்ரீன்ஷாட்டை இந்த நம்பருக்கு அனுப்புங்க. விரைவில், ஓகேங்களா, Kanicharu test batch group Telegram group தான் இந்த ஒரு ப்ரைவேட்டான டெலகிராம் குரூப்பில் இணைக்கப்படுவீங்க. இந்த TEST BATCH குரூப்பில், ஓகேங்களா, இந்த TEST BATCH குரூப்பில் தேர்வுக்கு தேவையான வேர் டு ஸ்டடியிலேருந்து எல்லாமே அப்லோட் செய்யப்படும். ஓகேங்களா? ரொம்ப குறைவான ஒரு கட்டணம் தான், நண்பர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க. ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அல்லது ஓகேங்களா, நீங்கள் பேங்க் மூலியமாக செலுத்த விரும்புகிறீங்கன்னா, ஓகேங்களா, பேங்க் டீட்டெயில்ஸ் இருக்குது, இதன் மூலியமாகவும் நீங்கள் அந்த கட்டணத்தை செலுத்தலாம். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப ஒரு கம்மியான ஒரு ப்ரைஸ் தான். ஓகேங்களா? வெறும் 300 ரூபாய் தான் தேர்வு கட்டணம். என்ன சார் தேர்வு கட்டணம்னு வச்சுட்டீங்க, ஃப்ரீ TEST BATCH போயிட்டுருக்கே, அது என்ன ஆச்சுன்னு கேட்பீங்க. ஃப்ரீ டெஸ்ட் பேட்சும் கண்டினியூ ஆகும். ஆனால் ஃப்ரீ TEST BATCH எடுத்துக்கிட்டோம்னா நம்ம தமிழுக்கும் மேக்ஸுக்கும் தான் டெஸ்ட் சீரிஸ் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஓகேங்களா? அதுவும் சிலபஸில் பாதி சிலபஸ் நம்ம தமிழை முடிச்சிட்டோம். இன்னும் நம்ம டீப்பாக படிக்க வேண்டியது நிறைய இருக்குது. ஓகேங்களா? அதனால் இந்த டெஸ்ட் பேட்சில் எல்லாமே கவர் ஆன மாதிரி, ஓகேங்களா, தமிழும் இருக்குது, ஜிஎஸும் இருக்குது, மேக்ஸும் இருக்குது. ஓகேங்களா? எல்லாத்தையும் நீங்கள் கம்பைன் பண்ணி படித்தாதான் உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த டெஸ்ட் பேட்சும் ஃப்ரீ டெஸ்ட் பேட்சும் கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்கும். ஓகேங்களா? ஆனால் ஓகேங்களா, நீங்கள் ஃபுல் ஃப்ளெஜ்டாக படிக்கணும்னா இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ரொம்ப குறைந்த கட்டணம் தான், தாராளமாக எல்லோரும் ஜாயின் பண்ணலாம். ஓகேங்களா? ரொம்ப அஃபோர்டபுளான ஒரு ஃபீஸ் தான். ஓகேங்களா? நண்பர்கள் சேர விருப்பம் உள்ள நண்பர்கள், ஓகேங்களா, 17ஆம் தேதிக்குள்ளே, 18ஆம் தேதி TEST BATCH start ஆகுது, 17ஆம் தேதிக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க. 17ஆம் தேதி லாஸ்ட் டேட். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தால் இந்த ஷெடியூலை மொத்தத்தையும் பார்த்துட்டு இந்த வேர் டு ஸ்டடியை கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் டெலகிராம்லையும் கொடுக்குறேன். நண்பர்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தால் மட்டும் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பே பண்ணுறவங்க பே பண்ணிவிட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிடுங்க, உங்களை ஆட்டோமேட்டிக்காக அந்த டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிவிடுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். கடைசி வாய்ப்பு, நல்ல ஒரு வாய்ப்பு, மிஸ் பண்ணிடாமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி.